இந்த வீடியோவில் 10ஆம் வகுப்பு வரலாறு பாடம் 19ஆம் நூற்றாண்டின் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள்ங்கிற பாடத்தோட line by line questions part 3 நம்ம பார்க்க போகிறோம். இந்தியாவில் பௌத்த சமயம் புத்துயிர் பெறுவதில் முக்கிய பங்கு வகித்த அமைப்பு எது? பிரம்ம ஞான சபை. இந்தியாவில் பௌத்த சமயம் புத்துயிர் பெறுவதில் முக்கிய பங்கு வகித்த அமைப்பு எது? பிரம்ம ஞான சபை. அன்னி பெசன்ட் பிரம்ம ஞான கருத்துக்களை பரப்ப தொடங்கிய செய்தித்தாள்கள் நியூ இந்தியா, காமன்வீல். அன்னி பெசன்ட் அம்மையார் பிரம்ம ஞான கருத்துக்களை பரப்ப தொடங்கிய செய்தித்தாள்கள் நியூ இந்தியா, காமன்வீல். ஜோதிபா பூலே எங்கு பிறந்தார்? 1827 மகாராஷ்டிராவில் பிறந்தார். ஜோதிபா பூலே எங்கு பிறந்தார்? 1827ஆம் ஆண்டு மகாராஷ்டிராவில் பிறந்தார். 1852ஆம் ஆண்டு ஒடுக்கப்பட்டோருக்கான முதல் பள்ளியை பூனேவில் தொடங்கியவர் யார்? ஜோதிபா பூலே. 1852ஆம் ஆண்டு ஒடுக்கப்பட்டோருக்கான முதல் பள்ளியை பூனேவில் தொடங்கியவர் யார்? ஜோதிபா பூலே. சத்யசோதக் சமாஜ், உண்மையை நாடுவோர் சங்கம் என்னும் அமைப்பினை தொடங்கியவர் யார்? ஜோதிபா பூலே. சத்யசோதக் சமாஜ், அதாவது உண்மையை நாடுவோர் சங்கம் என்னும் அமைப்பினை தொடங்கியவர் யார்? ஜோதிபா பூலே. ஜோதிபா பூலேவின் மனைவி யார்? சாவித்ரிபாய். ஜோதிபா பூலேயின் மனைவியின் பெயர் சாவித்ரிபாய். பெற்றோர் இல்லாத குழந்தைகளுக்கென்று விடுதிகளையும் விதவைகளுக்கான காப்பகங்களையும் உருவாக்கியவர் யார்? ஜோதிபா பூலே. பெற்றோர் இல்லாத குழந்தைகளுக்கென்று விடுதிகளையும் விதவைகளுக்கான காப்பகங்களையும் உருவாக்கியவர் யார்? ஜோதிபா பூலே. ஜோதிபா பூலேவின் தீவிர கருத்துக்களை சுருக்கி கூறும் நூல் எது? குலாம்கிரி. இதற்கு அடிமைத்தனம் என்பது பொருளாகும். ஜோதிபா பூலேவின் தீவிர கருத்துக்களை சுருக்கி கூறும் நூல் எது? குலாம்கிரி. இதற்கு அடிமைத்தனம் என்பது பொருளாகும். ஒடுக்கப்பட்ட மக்களின் மேம்பாட்டிற்காக தர்ம பரிபாலன யோகம் என்னும் அமைப்பினை தொடங்கியவர் யார்? நாராயணகுரு.
ஒடுக்கப்பட்ட மக்களின் மேம்பாட்டிற்காக தர்ம பரிபாலன யோகம் என்னும் அமைப்பினை தொடங்கியவர் யார்? நாராயணகுரு. அருவிபுரம் என்னும் ஊரில் ஒரு பெரிய கோவிலை கட்டி அதை அனைவருக்கும் அர்ப்பணித்தவர் யார்? நாராயணகுரு. அருவிபுரம் என்னும் ஊரில் ஒரு பெரிய கோவிலை கட்டி அதை அனைவருக்கும் அர்ப்பணித்தவர் யார்? நாராயணகுரு. நாராயணகுருவால் ஊக்கம் பெற்றவர் யார்? ஐயன்காளி. நாராயணகுருவால் ஊக்கம் பெற்றவர் யார்? ஐயன்காளி. ஐயன்காளி 1863ஆம் ஆண்டு திருவனந்தபுரத்தில் உள்ள வெங்கனூரில் பிறந்தார். ஐயன்காளி எங்கு பிறந்தார்? 1863ஆம் ஆண்டு திருவனந்தபுரத்தில் உள்ள வெங்கனூரில் பிறந்தார். 1907ஆம் ஆண்டு சாது ஜன பரிபாலன சங்கம், ஏழை மக்களின் பாதுகாப்புச் சங்கம் என்னும் அமைப்பினை நிறுவியவர் யார்? ஐயன்காளி. 1907ஆம் ஆண்டு சாது ஜன பரிபாலன சங்கம், ஏழை மக்களின் பாதுகாப்புச் சங்கம் என்னும் அமைப்பினை நிறுவியவர் யார்? ஐயன்காளி. 1875ஆம் ஆண்டு அலிகார் முகமதிய ஆங்கிலோ ஓரியண்டல் கல்லூரியை அலிகாரில் நிறுவியவர் யார்? சர் சையது அகமது கான். 1875ஆம் ஆண்டு அலிகார் முகமதிய ஆங்கிலோ ஓரியண்டல் கல்லூரியை அலிகாரில் நிறுவியவர் யார்? சர் சையது அகமது கான். அலிகார் முகமதிய ஆங்கிலோ ஓரியண்டல் கல்லூரி பல்கலைக்கழகமாக தரம் உயர்த்தப்பட்ட ஆண்டு 1920. அலிகார் முகமதிய ஆங்கிலோ ஓரியண்டல் கல்லூரி பல்கலைக்கழகமாக தரம் உயர்த்தப்பட்ட ஆண்டு 1920. தியோபந்த் இயக்கம் ஒரு மீட்பியக்கமாகும். தியோபந்த் இயக்கம் ஒரு மீட்பியக்கமாகும். 1851இல் டேஷ் என்பார் ரஹ்னுமாய் மஜ்தயாஸ்னன் சபா, பார்சிகளின் சீர்திருத்த சங்கம் என்னும் அமைப்பினை நிறுவியவர் யார்? பர்துன்ஜி நௌரோஜி. 1851ஆம் ஆண்டு ரஹ்னுமாய் மஜ்யஸ்னன் சபா, பார்சிகளின் சீர்திருத்த சங்கம் எனும் அமைப்பினை நிறுவியவர் யார்? பர்துன்ஜி நௌரோஜி.
நிரங்கரி என்பதற்கு உருவமற்ற என்பது பொருள். நிரங்கரி இயக்கத்தினை நிறுவியவர் யார்? பாபா தயாள்தாஸ். நிரங்கரி இயக்கத்தை உருவாக்கியவர் யார்? பாபா தயாள்தாஸ். நாம்தாரி இயக்கத்தினை நிறுவியவர் யார்? பாபா ராம்சிங். நாம்தாரி இயக்கத்தினை நிறுவியவர் யார்? பாபா ராம்சிங். சிங் சபா நிறுவப்பட்ட இடம் எது? அமிர்தசரஸ். சிங் சபா நிறுவப்பட்ட இடம் எது? அமிர்தசரஸ். சிங் சபாவின் நோக்கம் என்ன? சீக்கிய மதத்தின் புனிதத்தினை மீட்டெடுப்பது. சிங் சபா இயக்கத்தின் நோக்கம் என்ன? சீக்கிய மதத்தின் புனிதத்தினை மீட்டெடுப்பது. ராமலிங்க அடிகளாரினுடைய காலம் 1823 முதல் 1874 வரை. ராமலிங்க அடிகளாரின் காலம் 1823 முதல் 1874 வரை. இனி பார்ட் 4 வீடியோவை நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.